காஞ்சி மகா சுவாமிகள் அருளிய தெய்வத்தின் குரல் பாகம் 6 பகுதி 8. வாதாபி விக்கிரகம் வெவ்வேறு கருத்துக்கள். ஆராய்ச்சிக்காரர்களில் ஒரு சாரார் இன்னொன்று கூட சொல்கிறார்கள். அதாவது பெரிய புராணத்தில் பரஞ்சோதி வாதாபியிலிருந்து என்னென்ன கொண்டு வந்தார் என்று சொல்கிற இடத்தில் நவரத்னங்கள், பொற்காசு குவியல், யானைகள், குதிரைகள் ஆகியவற்றைத்தான் சொல்லியிருக்கிறதே தவிர விநாயக மூர்த்தத்தை கொண்டு வந்ததாக இல்லை. அதனால் அவர் அதை கொண்டு வந்ததாக சொல்வது சரியில்லை என்கிறார்கள். இதை ஆட்சேபித்து இன்னொரு சாரார் இந்த இடத்தில் சேக்கிழார் வாதாபியில் பரஞ்சோதி என்னென்ன சேகரம் பண்ணினார் என்று சொல்லவில்லை, அங்கே சேகரித்ததில் என்னென்னவற்றை ராஜாவுக்கு முன்னே கொண்டு வந்து சேர்த்தார் என்றுதான் சொல்கிறார். ரத்னம், காசு, யானை, குதிரைகளை அரசன் முன் கொணர்ந்தார், அதாவது அவனுக்கு சமர்ப்பித்தார் என்றே சொல்லியிருக்கிறது. விக்னேஸ்வரரை அவர் தனக்கென்று வைத்து கொண்டு விட்டதால் அதை பற்றி பிரஸ்தாபம் இல்லை. என்ன காரணத்தாலோ சேக்கிழார் அதை வெளிப்படையாக சொல்ல மறந்து போயிருக்கிறார் என்று சொல்கிறார்கள். பரஞ்சோதி வாதாபி விநாயகரை கொண்டு வரவில்லை என்ற அபிப்பிராயம் உடையவர்கள் இன்னொரு ஆர்கியூமெண்ட்டும் பண்ணுகிறார்கள். என்னவென்றால், அநேக ராஜாக்கள் தாங்கள் ஜெயித்த சத்ரு பட்டணத்திலிருந்து சிலை, தூண் முதலானதுகளை பெயர்த்தெடுத்து கொண்டு வந்து தங்கள் சீமையில் உள்ள கோயிலில் அவற்றை நாட்டும் வழக்கம் இருந்திருக்கிறது. கங்கை வரையில் படையெடுத்து போய் பெங்காலில் பாலவம்சத்து ராஜாவை ஜெயித்து கங்கை கொண்ட சோழன் என்று பெயர் பெற்ற ராஜேந்திரன் தஞ்சாவூர் பிரகதீஸ்வரத்திற்கு சமதையாக கங்கை கொண்ட சோழபுரத்தில் கட்டின கோயிலிலும் அதை சுற்றியுள்ள இடங்களிலும் இப்படி பல அந்நிய ராஜ்ய விக்கிரகங்களை பார்க்கலாம். சளுக்கியன் ஆர்ட்டை சேர்ந்த பெரிய மகிஷாசுரமர்தினி நம் சீமையில் இல்லாத விதத்தில் அவளுடைய பாதத்திலே முழு மகிஷாசுரனே முதுகை திருப்பிக் கொண்டு ஓடுகிற நிலையில் இருக்கிறான். அம்பாள் சூலத்தால் அவன் முதுகை குத்தி கொண்டு ஒரு கையால் அவன் நாக்கை பிடித்து இழுக்கிறாள். இப்படி ஒரு சிற்பம் கங்கை கொண்ட சோழபுரத்தில் ஒரு இடத்தில் இருக்கிறது. மெயின் கோயிலிலேயே அதன் சுற்றுக்கோயில் ஒன்றில் உள்ள துர்க்கையும் சளுக்கியன் ஆற்றில் செய்த சிற்பமாகத்தான் தெரிகிறது. மெயின் கோயிலில் கமல யந்திர ரூபத்தில் இருக்கும் அபூர்வமான நவகிரகத்தையும் அந்நியம் என்றே சொல்கிறார்கள். அந்த ஊரில் இன்னொரு இடத்தில் சிவப்பு நிற கல்லில் உள்ள பைரவ பைரவிகளை பார்த்தவுடனேயே வெளியூர் சரக்கு என்று தெரியும். கலிங்கம் என்கிற ஒரிசாவிலிருந்து ராஜேந்திர சோழன் அதை கொண்டு வந்திருக்கிறான். கங்கை கொண்ட சோழபுரத்திற்கு பக்கத்தில் திரிலோக்கி என்ற இடத்தில் ரிஷபத்தின் மேல் பார்வதி பரமேஸ்வரர்கள் உட்கார்ந்துள்ள ஒரு கல் சிற்பம் இருக்கிறது. அது நுளம்பர்களை ஜெயித்து எடுத்து கொண்டு வந்தது. நுளம்பர் என்கிறவர்கள் ராயலசீமையிலிருந்து கொண்டு ஆட்சி நடத்தியவர்கள். பெங்காலில் பாலவம்சத்து சிற்பமான ஒரு விக்னேஸ்வரர் கூட தமிழ்நாட்டுக்கு வந்திருக்கிறார். கங்கை கணபதி என்றே அவருக்கு பெயர் இருக்கிறது. கும்பகோணம் நாகேஸ்வர சுவாமி கோயிலில் அவர் இருக்கிறார்.
பாலர் பாணி சிற்பங்களில் தமிழ்நாட்டுக்கு கொண்டு வந்ததில் அவுட்ஸ்டாண்டிங் என்று சொல்வதாக இருப்பது ஒரு நடராஜா. நடராஜா என்றாலே தமிழ்நாட்டு சொத்து என்று பெருமைப்படுகிறோம். ஆனால் இந்த நடராஜா பெங்காலிலிருந்து வந்திருக்கிறார். தாமிர விக்கிரகம் நந்திக்கு மேலே நின்று கொண்டு சுவாமி தாண்டவமாடுகிறார். நம் நடராஜாவின் பிரசித்த அடையாளமான இடது காலை தூக்கி மடித்த ஆட்டம் இல்லை. இரண்டு கால்களையும் இடைவெளியில் குறுக்காக ஒரு சதுரத்தை வைத்த மாதிரி மைசூர் பாக்கு ஷேப்பில் இடைவெளி வருகிற மாதிரி மடித்து வைத்து ஆடுகிற நடராஜா. அவருடைய நடனத்திற்கு பேர் சதுர நாடகம். தமிழ்நாட்டையே சேர்ந்த பிராச்சீன பிரதிமைகளிலும் சதுர நடராஜா உண்டு. கூரம், நல்லூர், கொடுமுடி முதலிய இடங்களைச் சேர்ந்த பிரசித்தமான நடராஜ விக்கிரகங்களில் சதுர நடனமாகத்தான் இருக்கிறது. நான் சொன்ன பெங்கால் நடராஜா வேலைப்பாடு உள்ள எடுப்பான திருவாச்சியோடு சிதம்பரத்துக்கு கிட்டே மேலக்கடம்பூரில் இருக்கிறார். சாளுக்கியர்களில் மேலை சாளுக்கியர், கீழை சாளுக்கியர் என்று இரண்டு வம்சங்கள். வாதாபியில் இருந்து கொண்டு ஆண்டது மேலை சாளுக்கியர். கீழை சாளுக்கியர்கள் கல்யாணி என்ற நகரில் இருந்து ஆட்சி செய்தார்கள். ராஜேந்திரனின் பிள்ளை ராஜாதிராஜன் கீழை சாளுக்கியரை ஜெயித்து அவர்கள் நாட்டு ஆலய தூண், துவாரபாலகர் ஆகியவற்றை கொண்டு வந்திருக்கிறான். கும்பகோணம் பக்கத்தில் தாராசுரம் என்று இப்போது திரித்து சொல்லும் ராஜராஜேஸ்வரத்தில் அந்த ஊருக்கு அப்படி பெயர் கொடுத்த இரண்டாம் ராஜராஜன் அவற்றை மறுபடி ஸ்தாபித்திருக்கிறான். கல்யாணியை ஜெயித்து கொண்டு வந்தது என்றும் கல்வெட்டில் அடியிலே பொறித்தும் வைத்திருக்கிறான். திருவையாறு பெரிய கோயிலில் கூட நுளம்பர் பாணி தூண்கள் உண்டு. அந்த பாணியில் ஒரு ஜன்னல் தஞ்சாவூர் பிரகதீஸ்வரத்திலும் இருக்கிறது. முன்னே குறிப்பிட்ட ஆக்ஷேபக்காரர்கள் என்ன சொல்கிறார்கள் என்றால், இப்படி வெளிராஜ்யங்களை ஜெயித்து ஒருத்தர் அங்கே இருந்து ஒரு விக்கிரகம் அல்லது வேறு ஒரு கலைப்பொருளை கொண்டு வந்து நம் ஊரில் நாட்டினால், ஒன்று தாங்களே அதை பற்றி கல்வெட்டில் பொறித்து பிரகடனப்படுத்தியிருக்கிறார்கள், அல்லது அவர்கள் காலத்து புலவர்களின் உலா முதலான புகழ் கவிதைகளில் அதை பற்றி ரெஃபரன்ஸ் கிடைக்கிறது, அல்லது பிற்கால இலக்கியத்திலாவது சான்று கிடைக்கிறது. திருச்செங்காட்டங்குடியிலோ கல்வெட்டும் இல்லை, இலக்கிய சான்றும் இல்லை. பரஞ்சோதியாய் இருந்து சிறு தொண்டர் ஆனவரின் கதையையே விரிவாக சொல்லும் பெரிய புராணத்திலும் வாதாபி விக்னேஸ்வரரை பற்றி பிரஸ்தாபமே இல்லை. அதனால் அந்த மூர்த்தி அங்கே இருந்து வந்ததென்பதற்கு ஆதாரம் இல்லை என்கிறார்கள். ஆனால் இங்கே ஒன்று கவனிக்க வேண்டும். மற்ற ராஜாக்கள் அல்லது சேனாதிபதிகள் சத்ரு ராஜ்யத்திலிருந்து ஒன்றை கவர்ந்து வந்து தங்கள் ஊரில் நாட்டிய பிற்பாடும் ராஜரீக பெருமையோடேயே இருந்தவர்கள். தாங்கள் அடைந்த வெற்றியில் பூரிப்பு, தங்கள் பெயரும் புகழும் சாஸ்வதமாக இருக்க வேண்டும் என்ற ஆசை ஆகியவை அவர்களுக்கு இருந்தன. அதனால் தங்கள் சாதிப்பை கல்வெட்டில் பொறித்து வைத்து கொண்டார்கள். பரஞ்சோதியாக இருந்தவரோ இதற்கு நேர் மாறாக மகா பெரிய வெற்றி அடைந்தவுடன் யுத்த பூமியையும் ராஜாங்க பதவியையும் விட்டுவிட்டு எளிமையாக சிறு தொண்டர் என்று ஆகி ஊர் வேண்டேன் பேர் வேண்டேன் என்று மாறிவிட்டார்.
அப்படிப்பட்டவர் தன்னுடைய சாதனை என்று எதையோ கல்லில் வெட்டி வைப்பாரா என்று தோன்றுகிறது. திருச்செங்காட்டங்குடியில் வாதாபி கணபதி என்று இருக்கும் மூர்த்தி சளுக்கிய பாணியில் இல்லை, தமிழ்நாட்டு பல்லவ பாணியைச் சேர்ந்த விக்னேஸ்வர மூர்த்தங்களைப் போலத்தான் இருக்கிறது என்று விக்கிரகக்கலை எக்ஸ்பர்ட்டுகள் இரண்டொருத்தர் என்னிடம் சொல்லியிருக்கிறார்கள். கிரீடம், மேல் கைகளில் பாசாங்குசம் முதலியவை சளுக்கியன் ஆர்ட்டாக தெரியவில்லை, நம் தட்சிண பாணியாகத்தான் இருக்கிறது என்றார்கள். உள்ளங்கால் இரண்டும் ஒன்றையொன்று பார்த்தாற் போல காலை மடித்து கொண்டிருப்பது புதுமையாக இருக்கிறதே என்று கேட்டேன். அதற்கு பிள்ளையார்பட்டியில் உள்ள பிரசித்தமான பிள்ளையாரும் அப்படித்தான் இருக்கிறார். இதைவிட அதில் உள்ளங்கால்கள் ஒன்றுக்கொன்று இன்னும் கிட்ட இருக்கின்றன. கிரீடத்தின் அமைப்பு இரண்டிலும் ஒரே போல இருக்கின்றன என்று சொன்னார்கள். பிள்ளையார்பட்டி பல்லவன் ஆர்ட் என்பது நிச்சயமான விஷயம். அந்த கோயில் பல்லவர்களுடைய குடைவரை என்கிற குகை கோயில்களில் ஒன்று. ஆனால் அந்த பிள்ளையாரிடம் அபூர்வமான அம்சம், அவருக்கு இரண்டே கைதான். அதில் இடது கையில் இடுப்பில் வைத்து கொண்டிருக்கிறார். இந்த வித்தியாசத்திற்கு எனக்கு தெரிந்த மட்டும் யாரும் காரணம் சொல்லவில்லை. விக்னேஸ்வர சம்பந்தம் உள்ள வாதாபிக்கு போய் பெரிய ஜெயம் பெற்ற பரஞ்சோதிக்கு அங்கே இருந்த விக்னேஸ்வர மூர்த்தியிடம் ரொம்பவும் பக்தி ஏற்பட்டிருக்கலாம். அதனால் அப்புறம் தம் ஊரோடு அவர் செட்டில் ஆன போது அங்கே நம்மூர் சிற்பியை கொண்டு நம்முடைய பல்லவ பாணியிலேயே மூர்த்தி அடித்து பிரதிஷ்டை பண்ணியிருக்கலாம். வாதாபிதான் அதற்கு காரணம். ஆதலால் மூர்த்திக்கு வாதாபி கணபதி என்று பெயர் வந்திருக்கலாம் என்று அந்த எக்ஸ்பர்ட்டுகளில் ஒருத்தர் சொன்னார். இன்னொன்று கூட கேள்விப்பட்டிருக்கிறேன். பரஞ்சோதி வாதாபியிலிருந்து விக்னேஸ்வர மூர்த்தி கொண்டு வந்தது வாஸ்தவமாகவே இருக்கலாம். ஆனால் அதை திருவாரூர் தான் மூலாதார க்ஷேத்திரம் என்பதால் அங்கே பிரதிஷ்டை செய்திருக்கிறார் என்று தோன்றுகிறது. அங்கே உள்ள வாதாபி கணபதி சளுக்கிய பாணியாக தெரிகிறது என்று கேள்விப்பட்டிருக்கிறேன். இப்படி இப்படி அப்படி நான் அட்ஜஸ்ட்மெண்ட் எதுவும் தரவில்லை. பலவித அபிப்பிராயங்களை மட்டும் சொன்னேன். ஷோடச நாமங்களில் கபில நாமத்தில் இருக்கிறோம். தேன் மாதிரி சிவப்பாய் இருப்பவர் கபிலர். அந்த நிறம் உள்ள பசுவைத்தான் கபிலை என்று சிறப்பித்து சொல்வது. சாங்கிய சாஸ்திரத்தை கொடுத்தவர் ஒரு கபிலர். அவர் பஸ்மம் பண்ணிய 60,000 சகர புத்திரர்களை புண்ணியலோகம் சேர்ப்பதற்காகத்தான் பகீரதன் கங்கையை கொண்டு வந்தது. கமண்டலுவை கவிழ்த்துவிட்டு காவேரியை பாய வைத்தவர் நம்முடைய விக்னேஸ்வர கபிலர். தமிழில் சங்ககால புலவர்களில் நிறைய பாடியுள்ள ஒருவரின் பெயர் கபிலர். அவருக்கும் விக்னேஸ்வர சம்பந்தம் உண்டு. பாரிவள்ளலின் ஆஸ்தான புலவர் அவர். பாரி இறந்து போன பிறகு அவன் பெண்களுக்கு கார்டியன் மாதிரி இருந்திருக்கிறார். அவர்களுக்கு நல்ல அரச குடும்பத்தில் கல்யாணம் பண்ணி கொடுத்துவிட்டு தாம் சாகும் வரை உண்ணாவிரதம் என்கிறார்களே, அப்படி வடக்கிருத்தல் என்று தமிழில் சொல்வார்கள். அப்படி பண்ணி ஆயுசை முடித்து கொள்ள வேண்டும் என்று அவர் உத்தேசம். ஆனால் அனாதைகளான அந்த பெண்களை யாரும் கல்யாணம் செய்து கொள்ள முன்வரவில்லை. பாரி இல்லாமல் கபிலராலும் உயிர் வாழ முடியவில்லை. அதனால் சத்துக்களான பிராமணர்களிடம் அந்த கன்னியா பெண்களை ஒப்படைத்துவிட்டு அவர் வடக்கிருந்து ஆயுசை முடித்து கொண்டு விட்டார். சங்க நூல்களிலிருந்தும் அவற்றின் உரைகளிலிருந்தும் இந்த கதை தெரிகிறது. கபிலர் உயிர் விடுவதற்கு முன்னால் விக்னேஸ்வரரைத்தான் ஸ்தோத்திரம் செய்தார். மூத்த நாயனார் திரு இரட்டை மணிமாலை என்று அதற்கு பெயர். சைவ திருமுறைகள் 12இல் 11ஆம் திருமுறையில் அதை சேர்த்திருக்கிறது. கபில தேவநாயனார் செய்ததென்று அதில் இருக்கிறது. இவர் வேறே, சங்க புலவரான கபிலர் வேறே என்றும் அபிப்பிராயம் இருக்கிறது. அது எப்படியானாலும் கபிலர் என்று பெயர் படைத்த கணபதியை கபில பெயரே உள்ள ஒரு கவி ஸ்தோத்திரித்திருக்கிறார். சங்ககால கபிலர் போன மாதிரி பாரி மகளிருக்கு பொறுப்பெடுத்து கொண்டு நல்லபடியாக கல்யாணம் செய்து வைத்தது விக்னேஸ்வரரின் பரம பக்தையான ஔவைதான். கபிலருடைய அந்திம ஆசை விக்னேஸ்வரர் அருளாலேயே நிறைவேறியிருக்கிறது. அடுத்தது கஜகர்ணர். அப்படியென்றால் யானை காது உள்ளவர். கஜமுகர் என்று முகம் முழுவதையும் சொல்லிவிட்டால் போதாது, அவருடைய காதும் யானை காதுதான் என்று பிரத்யேகமாக சொல்ல வேண்டும் என்கிறார் போல் இப்படி பெயர் சொல்லியிருக்கிறது. யானை காதிலே அப்படி என்ன விசேஷம்? மற்ற சுவாமிக்கெல்லாம் காதை சுற்றி பெரிசாக ஒரு கால் வட்டம் மாதிரி போட்டு தோளோடு சேர்த்தே விக்கிரகங்கள் பண்ணியிருக்கும். இந்த வட்ட பிரபைக்கு உள்ளேயும் கிரீடத்துக்கு கீழேயும் அந்த சுவாமியின் காது எங்கே இருக்கிறது என்று நாம் தேடி கண்டுபிடிக்கும்படியே இருக்கும். அநேகமாக பெரிசாக தொங்கும் குண்டலத்தை வைத்துத்தான் காதை தெரிந்து கொள்ள முடியும். விக்னேஸ்வரர் ஒருத்தர் தான் இதற்கு விலக்கு. அவருடைய யானை காது அவருடைய பெரிய முகமண்டலத்துக்கு சம அளவாக இரண்டு பக்கமும் விரிந்து விசாலமாக பிரகாசிக்கிறது. நாம் பண்ணும் பிரார்த்தனையை எல்லாம், நம்முடைய முறையீட்டை எல்லாம் கேட்க வேண்டியது சுவாமியின் காதுதானே. அந்த காது தெரிந்தும் தெரியாமலும் இருந்தால் என்னவோ போல்தான் இருக்கிறது. கஜகர்ணகரான விக்னேஸ்வரர் தான் தன்னுடைய பெரிய காதை நன்றாக விரித்து கொண்டு மற்ற தெய்வங்களுடையதைப் போல மண்டை பக்கமாக ஒட்டி கொள்கிற மாதிரி இல்லாமல் முன்பக்கமாக விரித்து கொண்டு நம் பிரார்த்தனைகளை நன்றாக கேட்டுக்கொள்கிறார் என்று உற்சாகத்தை நமக்கு கொடுக்கிறார். மற்ற எல்லா பிராணிகளுக்கும் காது குழிவாக கிண்ணம் மாதிரி இருக்கிறது. யானைக்குத்தான் பிளாட்டாக விசிறி மாதிரி இருக்கிறது. கேட்கிற சப்தம் சிதறி போகாமல் பிடித்து உள்ளே அனுப்புவதற்காகவே மற்ற பிராணிகளுக்கு குழிந்து இருப்பது. யானைக்கு கூர்மையான சிரவண சக்தி, அதாவது கேட்கும் ஆற்றல் இருப்பதால் சிதறாமல் பிடித்து உள்ளே அனுப்பணும் என்கிற அவசியம் இல்லை. பிள்ளையார் நம் வேண்டுதல்களை நன்றாக கேட்டுக்கொள்வார்.
யானை பெரிய காதை விசிறி மாதிரி ஆட்டிக்கொள்வது ரொம்ப அழகு. பிராணி வர்க்கத்திலேயே யானை ஒன்றால் தான் இப்படி காதால் விசிறி போட்டுக்கொள்ள முடிவது. ஏதாவது பூச்சி பொட்டை விரட்டுவதற்காக ஒரு தரம் இரண்டு தரம் வேண்டுமானால் மாடு கூட காதை ஆட்ட முடியுமே தவிர யானை மாதிரி சதா பண்ண முடியாது. மாடு ஏதோ கொஞ்சம் ஆட்டுவதற்கு கூட ஸ்ட்ரெயின் பண்ணிக்கொள்ள வேண்டியிருக்கிறது. யானை தான் அனாயாசமாக ரொம்ப இயற்கையாக எப்ப பார்த்தாலும் காதை ஆட்டிக்கொண்டே இருப்பது. கஜ ஆஸ்பாலம், கஜ தாளம் என்றே அதற்கு பெயர் கொடுத்து வைத்திருக்கிறது. தாளம் என்றால் பனை, அதாவது விசிறி. பாட்டுக்கு விரலால் போடுவதும் தாளம். ஆனை விசிறி மாதிரி உள்ள காதை ஒரே சீராக தாளம் போடுகிற மாதிரி அசைத்து கொண்டே இருக்கிறது. மனிதர்கள் யானை மாதிரி காதை ஆட்டுவது சிரமசாத்தியமான ஒரு பெரிய வித்தை. அதைத்தான் கஜகர்ணம் போட்டாலும் நடக்காது என்று சொல்கிறோம். கஜகர்ணம் என்பதை கஜகரணம் என்று நினைத்து கொண்டு யானை மாதிரி குட்டிக்கரணம் போட்டாலும் நடக்காதாக்கும் என்று அர்த்தம் பண்ணிக்கொள்கிறார்கள். அது சரியில்லை. யானை மாதிரி காதை ஆட்டுகிற வித்தைதான் கஜகர்ணம். கஜகர்ணம் கோகர்ணம் போடுவது என்பது முழு வசனம். கோகர்ணம் என்கிற வார்த்தையில் கர்ணம் என்றால் காது என்ற அர்த்தமில்லை. கர்ண என்பது கிரியாபதமாக வரும்போது துளைப்பது, குத்துவது என்று அர்த்தம். ஒரு மாட்டின் உடம்பில் விரலாலோ தார்குச்சியாலோ குத்தினால் உடனே அதன் உடம்பு முழுக்க சுழி சுழியாக அலை மாதிரி ஒரு சலனம் பரவும். இதே மாதிரி ஒரு மனுஷர் பண்ணி காட்டுகிற அபூர்வமான வித்தைதான் கோகர்ணம். கஜகர்ண வித்தையும் அதே மாதிரிதான், சுலபத்தில் கற்றுக்கொள்ள முடியாதது. நமக்கு ரொம்ப சிரமமாய் இருப்பதை விக்னேஸ்வரர் விளையாட்டாக பண்ணுவதை கஜகர்ணகர் என்ற பெயர் காட்டுகிறது. யானை காதை ஆட்டுவதில் அழகு இருப்பதோடு ஒரு பர்பஸும் இருக்கிறது. மதம் பிடிக்கிற காலத்தில் அதன் முகத்தில் கன்ன பிரதேசத்தில் மத ஜலம் சதாவும் துளித்து கொண்டிருக்கும். அதற்காக ஈ எறும்புகள் ஏகமாக மொய்க்க வரும். அதுகளை விரட்டுவதற்கு வசதியாகவே பகவான் யானைக்கு விசிறி காதை கொடுத்து அதனால் விசிறிவிட்டு கொள்ளும் திறமையையும் கொடுத்திருக்கிறார். விக்னேஸ்வரரின் கன்னத்தில் மத ஜலம் வழிந்து கொண்டு இருப்பதை ஆச்சாரியால் கபோலதான வாரணம் என்று கணேச பஞ்சரத்னத்தில் சொல்லியிருக்கிறார். கபோலம் என்றால் கன்னம், தானம் என்றால் மத ஜலம். பிள்ளையார் பெருகவிடும் மத ஜலம் என்பது ஆனந்த தாரைதான், கிருபா தாரைதான், பரம மதுரமாக இருக்கும் அமிர்தமது. அந்த மாதுரிய மதநீரை ருச்சி பார்ப்பதற்காக வண்டுகள் ஏகமாக வரும். இதையும் ஆச்சாரியால் ஒரு ஸ்தோத்திரத்தில் சொல்லியிருக்கிறார். கலத்தான கண்டம் மிலத் பிருங்கஷண்டம். மத ஜலத்தை மொய்க்கும் வண்டுகளை விரட்டுவதற்காக பிள்ளையார் விசிறி காதை ஆட்டிக்கொண்டே இருக்கிறார். கோபத்தில் விரட்டுவதல்ல, குழந்தை சுவாமிக்கு இதுவும் ஒரு விளையாட்டுதான். வண்டுகளும் அவரிடம் இந்த விளையாட்டுக்காகத்தான் வருவது. அவருடைய தரிசனமே அவற்றுக்கு அமிர்த பானமாக இருக்கும். ஆதலால் மத ஜலத்தை குடிக்க வேண்டும் என்பதே இல்லை. விளையாடணும், அவர் தங்களுக்கு விசிறி விடணும் என்றேதான் அதுகள் கன்னத்தண்டை வந்து மொய்க்கும்.
நாம் குழந்தை காதிலே விளையாட்டாக டுர் என்று கத்தி அது மயிர்கூச்சல் எடுப்பதை பார்த்து சந்தோஷப்படுகிறோமோ இல்லையோ, அந்த மாதிரி பிள்ளையாருடைய பெரிய காதிலே அதிர அடிக்கிற மாதிரி தங்களுக்கே உரிய ஜங்கார சப்தம் போட்டு வேடிக்கை பண்ணணும் என்றே வண்டு கூட்டம் வரும். அந்த வேடிக்கை விளையாட்டை புரிந்து கொண்டு அவரும் காதை ஆட்டி ஆட்டி அதுகளை விரட்டுகிற மாதிரி பண்ணுவார். அந்த காற்றிலே அதுகள் மாற்றி மாற்றி ஓடிப்போவதும் மறுபடி வந்து மொய்ப்பதுமாக அமர்க்களம் பண்ணும். மத ஜலத்திலே விசிறி காதின் காற்றுப்பட்டு சுவாமிக்கு ஜில் என்று ஆனந்தமாய் இருக்கும். ராகவ சைத்தன்யர் என்று ஒருத்தர் மகா கணபதி ஸ்தோத்திரம் என்று செய்திருக்கிறார். அதில் மந்திர சாஸ்திர விஷயங்கள் எல்லாம் வருவதோடு அழகான கவிதா வர்ணனையும் அழகான வாக்கில் வருகிறது. விக்னேஸ்வரர் விசிறி காதை ஆட்டி வண்டு கூட்டத்தை விரட்டுவது போல விளையாடுவதை அதில் நீள நெடுக வார்த்தைகளை கோர்த்து அழகாக சொல்லியிருக்கிறது. தானாமோத வினோத லுப்த மதுப புரோத்சாரணா விர்பவத் கர்ணாந்தோலன கேலனோ விஜயதே தேவோ கனகிராமணி. தான ஆமோதம் என்றால் மதஜலத்தின் சுகந்தம். சுவாமி பெருக்கும் மதஜலம் கமகமவென்று வாசனை அடிக்கிறது. அந்த வினோதமான, அதாவது இன்பம் ஊட்டுகிற வாசனையை மோந்து பார்த்ததில் வண்டுகளுக்கு ஒரே பேராசை உண்டாகிறது, மத ஜலத்தை அப்படியே குடித்துவிட வேண்டும் என்று. லுப்த மதுப என்றால் பேராசை கொண்ட வண்டுகள் அல்லது வாசனையில் மயங்கி போன வண்டுகள் என்றும் அர்த்தம் பண்ணலாம். அந்த வண்டுகளை விரட்டணும் என்று சுவாமி நினைக்கிறார். புரோத்சாரணம் என்றால் விரட்டுவது, விலக்குவது. அந்த நினைப்பிலிருந்து ஒரு விளையாட்டு ஆவிர்பாவமாகிறது, விளைகிறது. கேளனம் என்றால் விளையாட்டு. என்ன விளையாட்டு? கர்ணாந்தோலன கேளனம். கர்ண ஆந்தோலனம் என்றால் காதை முன்னேயும் பின்னேயுமாக ஆட்டுவது. ஊஞ்சலுக்கு ஆந்தோலம் என்று பெயர். தோலம் என்று மட்டும் சொன்னாலும் அதே அர்த்தம்தான். தோல உற்சவத்தை தான் டோலோத்சவம் என்று சொல்லி ஊஞ்சல் போட்டு சுவாமியை ஆட்டி சந்தோஷப்படுகிறோம். டோலி கூட இப்போது சம்பந்தப்பட்டதுதான். காதை ஆட்டி வண்டை விரட்டி விளையாடும் போது விக்னேஸ்வரர் கூடுதலான அழகாக விளங்குகிறார். விஜயதே அழகாக விளங்குகிறார், வெற்றி வீரராக விளங்குகிறார். படையெடுக்கும் வண்டு கூட்டத்தை விரட்டியடிக்கும் வெற்றி வீரராக விளங்குகிறார். இங்கே பிள்ளையாரை கனகிராமணி என்ற பெயரில் குறிப்பிட்டிருக்கிறது. கிராமணி என்றால் ஒரு குறிப்பிட்ட கூட்டத்துக்கு தலைவர். கிராமம் என்றால் சின்ன ஊர் என்பது பொதுவாக நாம் எடுத்துக்கொள்ளும் அர்த்தம். அதில் தலையாரியாக இருப்பவர் கிராமணி. அப்படி இருந்தவர்களின் வம்சத்தினர்தான் இப்போதும் ஜாதி பெயராக கிராமணி என்று போட்டுக்கொள்கிறார்கள்.
சிவகணங்களுக்கு தலைவராக கணபதி, கணேசன், கணாதிபன், கணநாயகன் என்றெல்லாம் சொல்லப்படுபவரை இங்கே கணக்கிராமணி என்று அழகான வார்த்தை போட்டு சொல்லியிருக்கிறது. கணக்கிராமணியாக ஏகப்பட்ட பரிவார கணங்கள் சூழ இருக்கிறவரானாலும் அவர்கள் யாரும் தனக்கு சாமரம் போட வேண்டும் என்று இல்லாமல் தானே தன் காதுகளையே ஆட்டி போட்டுக்கொள்கிறார். சாமர கர்ணர் என்று அதனால் பேர். மூஷிக வாகன மோதக ஹஸ்த சாமர கர்ண கஜகர்ணகராக இருப்பதால் தான் இப்படி தனக்குத்தானே தன்னாலேயே சாமரம் போட்டுக்கொண்டு கரணம் காரணம் கர்த்தா கருவி எல்லாமே தாம்தான் என்று காட்டுகிறார்.